என்ன பேர் கோழிரே? கோழி பேர்?
எங்கட கோழி.
கோழி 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 கோழியில பாசம் என்ன?
பாபா.
சின்ன பிள்ளை என்ன? ஆச்சி மோர் கூட கூட சரிய ஊத்த கோழி. ஓ ஓ ஓ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லனி என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
உங்க வீட்டில் வாங்க, கச்சான் கேட்போம்.
கச்சான வைக்க போமே.
நீங்க இன்றைக்கு வாங்கணும் தாத்தா.
எங்கே வர்ற?
கச்சானுக்கே தான்.
கச்சான் வைக்கியோ? அவிக்கிற கச்சான் இல்லையாமே, வறுக்கிற கச்சான் இருக்கு, வாங்கிட்டு போமா. அப்போ போவோம். நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க, சாப்பிட்டு முடிங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் போவோம் உங்களோட வீட்டுக்கு, சரியா? உங்களை கொண்டு போய் விடுறேன்.
கட்டாயம் வருவீங்களா?
ஓ, நான் கட்டாயம் வருவேன்.
நான் நம்பி இருப்பேன்.
நீங்கள் நம்பி இருப்பீங்களே? சரி. யார், நான் மட்டும் வருவா இல்லாட்டி வேறு யாரும்?
அப்பா பாப்பு வரணும், நீங்கள் வரணும், நான் வரணும்.
எல்லாரும் வரணும் என்ன? ம் சரி, ஓகே, போவோமா? ஓகே.
எங்களோட வீட்டு கோழி இதுக்கு வாங்க பாப்பா.
இதை கொஞ்சம் தந்து போட்டு இப்போ சொல்லுங்க.
எங்களோட வீட்டு கோழி இதுக்கு வாங்க.
கோழி எத்தனை கோழி இருக்கு?
நிறைய கோழி.
நிறைய கோழி இருக்கு. யார் வளர்க்குற கோழி எல்லாம்?
நான் தான்.
நீங்களானே? கோழிக்கு என்ன பேர்?
கோழிக்கு பறந்து போற கோழி.
கோழிக்கு என்ன பேர்?
கோழி தான்.
கோழி தானே? வேற பேர் இல்லைண்ணே? இங்கே என்ன மேலே பார்க்குறீ? இங்கே பார்க்கணும். என்ன சிரிப்பு, சிரிப்பை பாரு, என்ன சிரிப்பு இது? என்ன இதா? சும்மா சிரிக்கிறீங்களா உண்மையா சிரிக்கிறீங்களா?
சரிங்க.
உண்மையா சிரிக்கிறீங்களா? ஏன் சிரிப்பு வந்தேன் உங்களுக்கு இப்போ? ஆ? சிரிச்சே காணும். சரி, அப்போ நான் உங்களை வீட்டை வந்து கோழியும் பார்க்கணும், கச்சானும் பார்க்கணும் என்ன? சரி, நாங்கள் வீட்டை போய் உங்களை கொண்டு போய் விட்டு போட்டு கோழியெல்லாம் காட்டுங்க, சரி எனக்கு? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்போ தான் நான் கோழி பார்க்க வருவேன். நான் போன வீட்டை கோழியெல்லாம் காட்டுவீங்களா எனக்கு? கோழியை மேய்ச்சி காட்டுவீங்களா? குஞ்சு கோழியா பெரிய கோழியா?
குஞ்சு கோழி.
குஞ்சு கோழியே.
முட்டை விட இல்லை.
கோழி முட்டை விடையிலே? ஏன் விடையில முட்டை? சின்ன கோழி.
மடவே மாட்டு.
சின்ன கோழியை தான் விடையில.
அப்ப இந்த எங்கிட்ட குஞ்செல்லாம் இருக்கு. இந்த பீமட கோழி பறந்து போகும்.
பெரிய மாட கோழி.
ஓ. எனக்கு கணமா காய்க்கிற வயலி.
வாயுல இது.
ஓ.
ம் சரியா.
நான் சின்ன பிள்ளையான எப்படி பெரிய பிள்ளைய சின்ன பிள்ளை கொஞ்சம் தான் காய்க்கணும்.
நம்ம பெரியாக்கள்?
பெரியாக கணமா காய்க்கணும்.
பெரியாக்கள் நம்ம கேட்கணுமே. யார் சொல்லி தந்த இதெல்லாம்?
அம்மாவே. ஆ சரி சரி. ஓகே, நுஹா பொண்ணோட வீட்டுக்கு வந்தாச்சு. அவள் கோழி பார்க்குறதுக்கு அவளோட வீட்டுக்கு ஆசையாக கூப்பிட்டதால இப்போ அங்கே வந்தாச்சு. வாவ், பச்சை பசுமை நிறைந்த ஒரு இயற்கையான குளு குளிர்ந்த காத்தோட ஒரு அழகான இடம் உண்டு. எங்கே பொண்ணு கோழியை பார்க்குறதுக்கு கூட்டி வந்து நீங்கள் கோழி ஒன்றையும் காண இல்லை. சரி, போயிட்டு குறுநல் எடுத்து வாங்க கோழிக்கு கொடுக்க. உங்களோட முகமட் நானாவையும் கூட்டிகிட்டு வாங்க, சரியா? எங்கே பொண்ணு போய்த்தீங்கள்? ஆ, எங்களோட வீட்டிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் இந்த பொண்ணு குட்டிற வீடு. இங்கேருந்து அவள் அப்பப்போ எங்களோட வீட்டை எல்லாரையும் வந்து பார்த்துட்டு போவா. பாவம் குறுநல அவ அப்படியே ஹோட்டப்புறை கையில் காட்டணும். பாவம் இவ்வளோ தான் எடுக்கிறே காணாய கோழிக்கு.
ப ப ப.
கூப்பிடு கூப்பிடு கொடுக்கணும்.
ப ப ப ப ப.
பிள்ளைற கோழி எது? பிள்ளைற கோழி எது? இதில் பிள்ளைற கோழி எது?
இது இல்லை, இந்த கோழி குஞ்சு.
அப்போ முகமற்ற கோழி எது?
எங்கட கோழி குஞ்சு, எங்கட கோழி இல்லை.
அப்போ பிள்ளைற கோழி எதுமா? பிடிச்சி கட்டுங்க.
நானோட கோழி இது.
ஆ, எது? இதான் பிள்ளைற கோழி, இந்த சிவப்பு கலர். ஆ
துப்புடு போட்டு.
ஆ ஆ ஆ ஆ.
இது உங்களோட கோழி.
ஆ, இது பிள்ளைற கோழியே, இது பிள்ளைற கோழியே. ஆ, கோழிக்கு என்ன பேர்? கோழிக்கு என்ன பேர்? கோழிக்கு என்ன பேர்? கோழிக்கு என்ன பேர்? என்ன
கோழி
கோழிக்கு? கோழி தான் பேரு, வேற பேர் இல்லையே கோழிக்கு. வேற ஏன் வேற பேர் வைக்கல கோழிக்கு?
அந்த கோழிக்கு சாவை குஞ்சு.
அந்த கோழிக்கு சாவலாம் பேர். இந்த கோழிக்கு
இந்த கோழிக்கு வாத்து கோழி.
கருத்த கோழியே. இந்த கோழி கருத்த கோழியாம் பாருங்க. அப்ப இந்த கோழி?
இந்த கோழி உங்களுடைய.
அந்த கோழி உங்கடையான. ஆ, இந்த கோழிக்கு என்ன கலர்?
இந்த கோழி தான் உங்களோட. சிவப்பு கலர்.
இந்த கோழி பட்டர் கலர் என்ன?
வெள்ளை கலர்.
இந்த கோழிக்கு என்ன கலர்?
வெள்ளை கலர்.
வெள்ளை கலரு. ஆ, very good. பிள்ளைக்கு கோழியோட கலர்லாம் தெரியும் என்ன?
ம்.
ம். என்ன செய்றீங்க ரெண்டு பேரும் கோழியை? யார கோழி? உங்களுடையோ?
எங்கட.
உங்களுடையா? என்ன பேர் கோழியில? கோழியில பேர் என்ன?
எங்கட கோழி. பா பா.
கோழி கோழியில இறக்கமா நீங்கள்? கோழியில பாசம் என்ன? ஆ, பாவம் என்ன, சின்ன பிள்ளை என்ன? ஆ சீ மோர் படை கூட கூட சரியே ஊத்த கோழி. ம். கோழியெல்லாம் சரியான பசி முடிஞ்சு. என்ன குயிக்கில் திண்டு முடிஞ்சிட்டு. என்ன இந்த குட்டி கோழி இப்போ இது கால் நுண்டு?
கோழியை கூப்பிடுங்க. மாமட் நானா வா விளையாடும் நீயும். ஓ ஓ ஓ ஓ நுஹாக்குவர் பிரதர், அதாவது பெரிய மடமகன். உங்களோட பேர் என்னம்மா தம்பி? உங்களோட பேர் என்னம்மா?
முகமது.
முகமது. உங்களுக்கு எத்தனை வயசு?
5.
5. ஆ 5. அப்போ பொண்ணுக்கு எத்தனை வயசு?
3.
பொண்ணுக்கு 3 வயசு என்ன? ஆ சரி சரி சரி, வெரி குட் வெரி குட். பிள்ளை என்ன வாங்கி தர?
சைக்கிள்.
வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும் சொல்லுங்க.
சின்ன பாபுல.
சின்ன பாப்பிள்ள. வேற?
சைக்கிளும் சொகுலடும் சிங்கம் புத்தம் வாங்கினே.
சைக்கிள், புத்தகம் வாங்கினே படிக்கிறீக்கோ?
நான் மாதிரி.
ஆ பிள்ளைக்கு என்ன படிக்கிறீ? புத்தகம் வேணுமே? ஆ வாங்கி தாருண்ணா.
இன்னும் இருக்கு.
ஓ நீங்கள் நல்லா படிப்பீங்களா?
அப்பளம் வாங்கினேன்.
ஓ நீங்கள் நல்லா படிப்பீங்களா? படிப்பீங்கண்ணே. ஆனா அவனை சொல்லி காட்டுங்க. ஆனா
ஆனா என்ன ஒன்று
ஆ வருது.
A B C D E F G I S 1 8 9 எல்லாம் படிப்பேன்.
சொல்லுங்க.
1 2 3 4 5 6 1 2 3 4 5 எல்லாம்
ஆ எல்லாம் தெரியுமா? நான் என்ன நேசரி போவே இல்லைண்ணே? இப்போ 3 வயசு பிள்ளைக்குண்ணே.
ராத்திரி போனேன்.
ஆ நீங்கள் நேசரி போன பிறகு எல்லாம் படிச்சிட்டீங்களாண்ணே?
3 மணிக்கு போனேன்.
ஓ எல்லாம் படிப்பீங்கண்ணே.
அதிரி போலீஸ் அதில் நின்றோன்னா பார்த்தோம்.
எவ்வளோ திருநோங்க போலீஸு?
போலீஸ் போலீஸ் பிடிக்க காட்டுக்கு வரையில அங்கேயே.
ஆ என்னத்தை பிடிக்க வந்தே போலீஸ்?
இந்த பொடியனுங்களை.
ஏன் பொடியங்களை பிடிக்க வந்தே?
பிடிச்சி விடுவாங்க.
ஏன் அந்த பொடியங்களை பிடிக்க வந்தே போலீஸ்?
பிடிச்சி விடுவாங்க.
பிள்ளைக்குட்டி பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க.
குஞ்சுக்கு எல்லா பாட்டும் தெரியும்.
கொஞ்சம் எல்லா பாட்டும் தெரியுமே? உங்களுக்கு ஒரு பாட்டும் தெரியே? நீங்கள் படிச்சு காட்டுங்க ஒரு பாட்டு ஒன்று.
மனுஷலடா தைரியமே.
ஆ வெரி குட் வெரி குட். அங்கேருந்து படிக்கணும், அவடத்திலிருந்து படிக்கணும், எல்லாரும் பார்க்கணும். இங்கே ஆ படிச்சு காட்டுங்க இப்போ.
மனுஷலடா தைரியமே துணை.
அழகா சத்தமாக படிங்க.
காயங்களும்.
என்ன தைரியமே துணை.
துணை கோத்திலருங்காயங்களும்.
என்னடாப்பா இது பாட்டு எனக்கே தெரியாத பாட்டா கிடக்கு. சிரியம்பிள்ள சிரியம்பிள்ள சிரியம்பிள்ள. இங்கே சாச்சாக்கு வேர்க்கு வடி சைடில் கன்னம் தொடச்சுடும் கன்னத்தில். ஆ வேருக்கு கார் பிள்ளைக்கு கையில் மதுரண்டி போட்டு கையை காட்டும். வா வெரி நைஸ், அழகா இருக்கேனே. Beautiful beautiful. பிள்ளைற பேருன்னு சொன்னீங்க? பிள்ளைற பேர். பிள்ளைக்கு சாக்லேட் வேணும்னா அங்கே பார்த்து சொல்லணும் என்ன வேணும். ஆ ஆஹா இல்லை நுஹா நுஹா நுஹான்னு சொல்லுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க. நான் சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் ஆ பண்ணுங்க சொல்லுங்க. விவாஸ் பாய் பாய்ன்னு சொல்லுங்க. பாய் பாய். ஆ பாய் பாய். எப்படி என்ன இருக்கா?
பண்ணுங்க. சரியா?
நான் சொல்லல.
ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், விழுந்து என்னையும் விழுத்து. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. சொல்றேன், எங்களோட பிள்ளைக்கு தெரியும் பாருங்க, சொல்லும் பாருங்க. எப்படிம்மா பண்றேன்? அது சத்தமாக சொல்லணும், அப்படிதான் சொல்லுங்க. எப்படி? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.